ஒரு சாகர் மட்டும் யாருடா உம்மா பாணகாரன்னு பார்க்க வச்சாரா உமா வெறும் பாத்து தச்சடிமாரி அச்சுங்க என்ன தப்பா பெற்றம்பா நிச்சுட்டு அச்சுங்கறா மூஞ்சி வச்சி வைச்சிக்கிறான் பாறேன்

பலன் செ பண்ணிட்டோம் அடடாடா திருமலத்தை செம்மைத்து விட்டார்கள் பரபாக முனி நான்

அவருக்கு எனக்கு ரெண்டு வத்தல ரெண்டு பாக்கு நாலு வத்தல நாலு பாக்க சரி பாதிவா பிரிச்சிட்டாரு பிரிச்சு வச்சிட்டாரு அக்கா நீ மனுதா பிரிவியா நான் சுனாமி பிரிகிறேன் மூ சுனாம்பு எனக்கு இம்மா சுனாம்பு அம்மா நான் ஆடா பாவி

அதை பார்த்தா உனக்கு எனக்கு என்ன ஆச்சரியமா ராமனார் நாக்கிய உள்ள போயிடுச்சே சரி நம்ம போய் நம்ம சலசலான்னு போது